ஒரே மேடையில் ஆளுநரும் முதலமைச்சர் ஸ்டாலினும் சந்தித்து உள்ளனர். துணை முதல்வராக உதயநிதி பொறுப்பேற்ற பிறகு ஆளுநர் ஆர் என் ரவியுடன் முதல் நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ளார். தமிழ்நாடு உடற்கல்வியியல் விளையாட்டு பல்கலைக்கழகத்தின் பதினான்காவது பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்பு. துணை முதல்வராக உதயநிதி பொறுப்பேற்ற பிறகு ஆளுநர் ஆர் என் ரவியுடன் முதல் நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ளார். தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழ்நாடு உடற்கல்வியியல் விளையாட்டு பல்கலைக்கழகத்தின் பதினான்காவது பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்பு. இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ரேவதி இணைப்பில் உள்ளார். ரேவதி, விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
செலக்ட் ஆனேன். பதினோரு வயசு இருக்கும்போது அண்டர் ஃபோர்டீன் கேட்டகரிக்கு செலக்ட் ஆனேன்.
வணக்கம். இன்றைய தினம் சென்னை திறந்தவெளி பல்கலைக்கழகத்தில், அதாவது சைதாப்பேட்டையில் இருக்கக்கூடிய திறந்தவெளி பல்கலைக்கழகத்தில் தமிழ்நாடு உடற்கல்வியியல் மற்றும் விளையாட்டு பல்கலைக்கழகத்தின் பதினான்காவது பட்டமளிப்பு விழா நடைபெற்று வருகிறது.
அண்ட் நான் பதிமூணு வயசு இருக்கும்போது அண்டர் சிக்ஸ்டீன் கேட்டகரிக்கு செலக்ட் ஆனேன். அண்ட் பதினாறு வயசு இருக்கும்போது அண்டர் எயிட்டீன் கேட்டகரிக்கு represent of Tamil Nadu team. And அதே கேட்டகரி டீம் வந்து ரெப்ரசென்ட் பண்ணேன். அண்ட் ஓவரால் தமிழ்நாடுக்கு நான் six forty years continuous performance national டீமில் கொடுக்கும்போது நான் பதினஞ்சு வயசுல இருக்கும்போது சீனியர் உமன் டீமுக்கு செலக்ட் ஆகி ரெப்ரசென்ட் பண்ண நம்ம நாட்டுக்காக.
இதில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி மாணவர்களுக்கான பட்டங்களை வழங்கியிருக்கிறார். குறிப்பாக பல்கலைக்கழக இணைவேந்தரும் தமிழ்நாடு துணை முதல்வருமாக இருக்கக்கூடிய விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இந்த பட்டமளிப்பு விழாவில் ஆளுநருடன் கலந்து கொண்டிருக்கிறார். முதல் முறையாக துணை முதல் அமைச்சராக பொறுப்பேற்ற பின்னர் ஆளுநருடன் ஒரே மேடையில் இந்த பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சியில் Udhayanidhi Stalin பங்கேற்றிருக்கிறார்.
என்னோட பெர்ஃபார்மன்ஸ் கண்டினியூஸ் த்ரீ இயர்ஸ் பெர்ஃபார்மன்ஸ்ல பாஸ்கர் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியா இந்தியா வந்து என்னை ப்ரொவின்ஷியல் ஐடென்டிஃபை பண்ணி when I was nineteen years old, அந்த அனிவர்சரி இந்த டீம் சீனியர் உமன் டீம் என்னை ஒரு கேப்டன்சி ஒரு பொறுப்பு கொடுத்தாங்க.
அது மட்டுமின்றி இந்த பல்கலைக்கழக விழாவில் சிறப்பு விருந்தினராக பத்மஸ்ரீ அனிதா பால்துரை அவரும் பங்கேற்றிருக்கிறார்.
ரெஸ்பான்சிபிலிட்டி because அந்த தருணத்துல நம்ம நாட்டுக்காக, நம்ம நாட்டோட கல்ச்சராக, நாட்டு ஆந்தம் தாண்டி அது மேல பார்த்து.
அது மட்டுமின்றி இந்த விழாவை பொறுத்தவரை மூவாயிரத்து அறுநூற்று முப்பத்தி எட்டு மாணவ மாணவிகள் பட்டம்.
விவரங்களுக்கு நன்றி ரேவதி.
ஆளுநர் ஆர் என் ரவியும் துணை முதலமைச்சரும் இணைந்து குத்துவிளக்கை ஏற்றி வைத்தனர். துணை முதல்வராக உதயநிதி பொறுப்பேற்ற பிறகு ஆளுநர் ஆர் என் ரவியுடன் முதல் நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ளார். தமிழ்நாடு உடற்கல்வியியல் விளையாட்டு பல்கலைக்கழகத்தின் பதினான்காவது பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்பு.